அனைவருக்கும் வணக்கம். 11th new tamilbook இயல் 5 கவிதை பேழை அகநானூறு. சொல்ல வந்த கருத்தை உள்ளுறை இறைச்சி வழியாக உரைப்பது அகநானூற்றுப் பாடல்களின் சிறப்பு. அதனைப் பாடும் கவிஞர் சொல்லின் பயன்பாடு குறையாமல் கூறுவதோடு மரபின் நாகரிகம் குறைவுபடாது கூறவும் வேண்டும். அன்பை மறைக்கவும் வேண்டும், பயன்பாடு கருதி வெளிப்படுத்தவும் வேண்டும். தலைவியை தலைவன் சந்திக்க வேண்டிய குறியிடத்தைப் பற்றிய குறிப்பை பொதிந்து வெளியிடுவது தோழியின் பொறுப்பு. பெருங்கடல் முகுந்த இருங்கிளைக் கொண்மூ இருண்டு உயர் விசும்பின் வளநேர்பு வளைஇப் போர்ப்பு உறு முரசின் இரங்கி முறை புரிந்து அற நெறி பிழையா திறனறி மன்னர் அருஞ் சமத்து எதிர்ந்த பெருஞ்செய் ஆடவர் கலித்து எறி வாளின் நளிப்பன விளங்கும் மின்னுடைக் கருவியை ஆகி நாளும் கொன்னே செய்தியோ அரவம் பெண்ணென மலர்ந்த வேங்கை மலிதொடர் அடைச்சி பொலிந்த ஆயமொடு காண்தக இயலி தழலை வாங்கியும் தட்டை ஓப்பியும் அழலேர் செயலை அம் தழை அசைஇயும் குறமகள் காக்கும் ஏனல் புறமும் தருதியோ வாழிய மழையே. அகம் 188. வீரை வெளியன் தித்தனார். அகநானூறு இதை எழுதினவங்க யாரு? வீரை வெளியன் தித்தனார். திணை குறிஞ்சி. துறை இரவில். இரவில் சிறைப்புறமாக தோழி சொல்லியது. சொல்லும் பொருளும்: கொண்மூ மேகம், விசும்பு வானம், சமம் போர், அரவம் ஆரவாரம், ஆயம் சுற்றம், தழலை தட்டை பறவைகளை ஓட்டும் கருவிகள். பெருங்கடலில் நீர் முகக்கும் முகிலே சொல் நீ வான்வெளி இருளப் பரபரப்பாய் வரும் உலா போர்க்கள முரசாய் பொழுதுக்கும் இடி முழக்கும் அரிநெறியாளன் ஆட்சியில் காக்கும் போர்க்கள வீரர் வாள்போல் பொறி மின்னல் நாளும் இவையெல்லாம் சும்மா நடிப்பா அல்லது ஆலை அலைக்கழிக்கும் மழை ஆரவாரமா? பொன்பூ வேங்கை மாலை தொடுத்து அணியும் தோழியர் ஆயத்துடன் இருப்பாள். அழல் எறி அசோக இலை ஆடை உடுப்பாள். காண்பதற்கு இனிய ஒயிலுடன் நடப்பாள். தழலை தட்டை கருவியொலி எழுப்பி பறவைகள் விரட்டி தினைப்புனம் காப்பாள். தலைவியின் காட்டிலும் பொலிவாயா இல்லை தப்பிப் பிழைத்துப் போய்விடுவாயா? பாடலின் பொருள்: தலைவனுக்கு குறியிடம் சொல்லும் தோழி மேகத்திடம் சொல்வதுபோல் சொல்கிறாள். பெருங்கடலில் நீரை முகர்ந்து கொண்டு செல்லும் மேகக் கூட்டமே, வானம் இருளும்படி உலாவுகிறாய். போர் முரசம் போல முழங்குகிறாய். முறைமை தெரிந்து அறநெறி பிழையாமையால் திறமையுடன் ஆளும் அரசனின் போர்க்களத்தில் திறமைமிக்க போர்வீரன் சுழற்றும் வாள்போல மின்னுகிறாய். முழக்கமும் மின்னலுமாக நாள்தோறும் வெற்று ஆரவாரம் செய்கிறாயோ அல்லது மழை பொழிவாயா? பொன்னென மலர்ந்த வேங்கை மலரைக் கட்டி அணிந்து கொண்டிருக்கும் தோழியர் ஆயத்தோடு மெல்ல மெல்ல நடந்து குறமகள் தினைப்புனம் காப்பாள். தழலை, தட்டை ஆகிய கருவிகளில் ஒலி எழுப்பி பறவைகளை ஓட்டிக் கொண்டு காப்பாள். அவள் அசோக இலைகளால் தலையாடை அணிந்திருப்பாள். குறமகள் அப்படி தினைப்புனம் காக்கும் பகுதியிலும் நீ மழை பொழிவாயா? தலைவி தினைப்புனம் காக்கும் இடத்துக்கு தலைவன் வரலாம் என்பது குறிப்பு. இது இறைச்சி பொருள். இலக்கணக் குறிப்பு: வளைஇ அசைஇ சொல்லிசை அளபெடைகள், அரண் திறன் ஈற்றுப் போலிகள், பிழையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அருஞ்சமம் பண்புத்தொகைகள், எரிவாள் வினைத்தொகை. ஸோ அகநானூறு 145 புலவர்களால் பாடிய பாடல்களின் தொகுப்பு இது. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை என மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. இந்நூலுக்கு நெடுந்தொகை நானூறு என்ற பெயரும் உண்டு. இந்நூலின் தொகுப்பு முறையில் ஓர் ஒழுங்கு உண்டு. வீரை வெளியன் தித்தனார் பாடிய ஒரேயொரு பாடல் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. திணை, பாடல் வரிசை, எண்ணிக்கை. ஸோ அகநானூறு 400 பாடல்கள் எப்படி இருக்கும்னா, பாலை 1 3 5 7ன்னு 200 எண்ணிக்கையில் இருக்குது. குறிஞ்சி வந்து 2 8 12 18 28 38 அந்த மாதிரி போகும். 2 8 12 18 22, 28, 32, 38. ஸோ இப்படி எட்டெட்டாக போகிறனால 80. முல்லை 4, 14, 24, 34, நாலு நாளாக போகிறனால 40. மருதம் 6, 16, 26, 36, 40. நெய்தல் 10, 20, 30, 40, 50, 60, 40. ஸோ சிங்கிள் டிஜிட்டாக இருக்கிறதுக்கு 40, டபுள் டிஜிட்னா 80, 1357. ஸோ நாலு டிஜிட்டாக வர்றது 200. 200, 80, 40, 40, 40. ஸோ பாலை வந்து 1 3 5 7 பாடல் வரிசை. குறிஞ்சி வந்து 2 8 12 18. முல்லை வந்து 4 14 24 34. மருதம் 6. நெய்தல் நெய் 10 ரூபா. நன்றி.